ஆனா நேற்றைக்கு நீங்க வந்து ஒரு பேட்டியில சொல்லிருக்கீங்க விசுவாசமற்றவர் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் சொன்னதுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கண்டன அறிக்கையை கொடுத்திருக்காரு. ஆஹ் அம்மா அவர்கள்
இதை வந்து உங்களை போடுற நிருபர்கள் கேள்வி கேட்குறீங்க, சொன்னால் மறுபடியும் வருது, இதே திருப்பி திருப்பி வந்துகிட்டு இருக்குது. அதனால அவரை பற்றி எந்த வித கேள்விக்கும் பதில் இல்லை.
சட்டம் ஒழுங்கு
ஏன்னா நீங்கள் இப்படி கேட்குறீங்க, நேற்று அப்படிதான் அவர் கேட்டார், நாங்கள் உண்மையான பதில் சொன்னால் திருச்சி வெளியிடுறாங்க. அதனால ஓபிஎஸ் அவர்கள் எங்களிலிருந்து விலகி சென்று விட்டார், விலக்கப்பட்டு விட்டார். இனி அவரை பற்றி பேசுவதற்கு ஒன்றுமில்லை.
இல்ல காட்டமா கொடுத்திருக்காரு. அது.
என்ன காட்டம் கொடுத்தாலும் அதை பற்றி இல்லை.
சார் கூடுதல்.
எங்களுக்கு என்ன இருக்குது இல்லை. அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தற்போது இல்லை.
சட்டம் ஒழுங்கை பத்தி தொடர்ச்சியா விமர்சனம் பண்ணிருக்கிறீங்க. இன்னைக்கு சென்னை மாநகர காவல் ஆணையர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாரு. கூடுதல் ஏடிஜிபி அருண் வந்து அந்த பொறுப்புக்கு போடப்பட்டிருக்காரு.
அதாவது ஐஜி மாத்தினதுனால சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருந்துராது. நிர்வாகம் சரியாக இருந்தால்தான் சட்ட ஒழுங்கு காக்க முடியும். இன்றைக்கு காவல்துறை பொறுப்பை வைக்கின்றவர் முதலமைச்சர். அந்த முதலமைச்சர் சரியான முறையிலே இந்த துறையை திறமையாக செயல்பட்டிருந்தால் சட்ட ஒழுங்கு காக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர் தமிழகத்தை ஆள்கின்ற காரணத்தினால் காவல்துறையில் இருக்கின்ற காவலர்களுக்கு, காவல்துறை அதிகாரிகளுக்கு முழுமையான சுதந்திரம் கிடையாது. அதனால அவர்கள் வந்து சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது.
இப்ப காவல்துறைக்கு தொடர்ந்து அழுத்தம் இருக்கு அப்படிங்கிறீங்களா அரசியல் ரீதியா?
நிச்சயமா இருக்குது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு காவல்துறை சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை. அதனால தான் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை தாராளமாக இருக்குது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்குது. கொலை நடக்காத நாளே இல்லை. எங்க பார்த்தாலும் ரவுடிகளுடைய ராஜ்யமா இருந்துட்டு இருக்குது. இதையெல்லாம் ஒடுக்க வேண்டும் என்று சொன்னால் காவல்துறைக்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டால்தான் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பாதுகாக்க முடியும், ரவுடிகளை அடக்க முடியும். இன்றைக்கு பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, அரசியல் கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை.